மணத்தக்காளி கீரை கொஞ்சம் கசப்பு தன்மையோட இருக்கக்கூடிய கீரை வகைகள்ல ஒன்று. இதுல ஏராளமான மருத்துவ குணங்கள் நிரம்பி காணப்படுது. குறிப்பா இதுல இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃபிளமேட்டரி பண்புகள் உடல்ல ஏற்படக்கூடிய காயங்கள், வீக்கங்கள், புண்கள் இதை குணப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குது. உடல்ல ஏற்படக்கூடிய பல நோய்களை தீர்ப்பதற்காக சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவத்துல பரிந்துரை செய்யப்படுது. நம்ம கல்லீரலில் ஏற்படக்கூடிய வீக்கம் மற்றும் நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் இந்த மணத்தக்காளிக்கு உண்டு. குறிப்பா கல்லீரல் நோய்கள்ல மிக ஆபத்தானதாக கருதப்படக்கூடிய மஞ்சள் காமாலையை சரி செய்யக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது இந்த மணத்தக்காளி கீரை. இதில் இருக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கல்லீரல்ல தொற்றுக்கள் ஏற்படாம தடுக்கும். நம்ம சருமத்தில் ஏற்படக்கூடிய எல்லாவித பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டது மணத்தக்காளி கீரை. இதில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் சருமத்தில் ஏற்படக்கூடிய அரிப்பு மற்றும் சோரியாசிஸ் பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது. செரிமான மண்டலம் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது மணத்தக்காளி கீரை. அஜீரண கோளாறு, வாயு தொல்லை, மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கொடுக்குது. அடிக்கடி உங்க உணவுல மணத்தக்காளி கீரையை சாப்பிட்டு வர செரிமான அமைப்பு ஆரோக்கியமா மாறும். பெண்களுக்கு மாதவிடாய் காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய கடுமையான வயிற்று பிடிப்பு, வயிற்று வலி இதெல்லாத்தையும் குறைக்க செய்யும் மணத்தக்காளி கீரை. மாதவிடாய் காலங்களில் வயிற்றில் ஏற்படக்கூடிய தசை பிடிப்புகளை குறைத்து தசைகளை விரிவடைய செய்யும். மணத்தக்காளி கீரையில் இருக்கக்கூடிய அழற்சி எதிர்ப்பு பண்புகள் எலும்பு மற்றும் மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது. மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கு இந்த மணத்தக்காளி கீரை உதவியாக இருக்கும். நீண்ட நாட்களாக நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மணத்தக்காளி ஒரு சிறந்த மருந்தா இருந்து வருது. காய்ச்சல் காரணமா நாக்கில் ஏற்படக்கூடிய கசப்பு, வாந்தி உணர்வை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டது இது. வெப்பம் காரணமா உடல்ல ஏற்படக்கூடிய நோய்களுக்கு மணத்தக்காளி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது நல்ல நிவாரணம் கிடைக்கும். இது அதனுடைய குளிர்ச்சி தன்மையால வெப்ப நோய்களை தடுக்கும். நம்ம வயிற்றுல குடல் பகுதியில ஏற்படக்கூடிய புண்களை குணப்படுத்தக்கூடிய திறன் கொண்டது மணத்தக்காளி. அதுபோல வாய்ப்புண் பிரச்சனையை மீது குணமாக்குது. நோய் வராமல் தடுக்கவும் நோய் வந்தால் அதை போக்கும் சக்தியும் கொண்டது மணத்தக்காளி. உடலுக்கு ஆற்றலை கொடுப்பதோடு மலத்தை இளக செய்யும், பசியை தூண்டும். இப்படி பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய மணத்தக்காளியை தொடர்ந்து பயன்படுத்தி அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.